ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் வீடியோவில் ஷோ பண்ணியிருக்குது குழம்பு மிளகாய் தூளுங்க. இந்த குழம்பு மிளகாய் தூள் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டு பக்கத்துலேயே, நாங்கள் வந்து தேனி டிஸ்ட்ரிக்டில் தான் இருக்கோம். ஸோ அவங்க வந்து சொந்தமாக ரைஸ் மில் வச்சு கிட்டத்தட்ட 10 இயர்ஸ்க்கு மேலேயே ஹோம்மேடாக தயார் பண்ணி இங்கே இருக்க சுற்று வட்டாரம் எல்லாத்துக்குமே இந்த குழம்பு மிளகாய் தூள் வந்து சப்ளை பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இதை நான் வந்து வாங்கி யூஸ் பண்ணி பார்த்தேன். எல்லா குழம்புக்குமே, வெஜ்ஜு, நான்வெஜ், மீன் வறுவல் எல்லாத்துக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ நாம் ஒரு சின்ன ஒரு பிஸ்னஸாக பண்ணலாம் அப்படின்னு நான் இங்கே வாங்கி பக்கத்து இருக்க வீட்டில் எல்லாருக்குமே சேல் பண்ணேன். எல்லாருமே நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதை தாங்க நான் வீடியோ போட்டிருக்கேன். தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து டெலிவரி வந்து நம்ம பண்ணலாம். 1 கேஜி வந்து 299 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் வரும். யாருக்காவது வேணும் அப்படின்னா நீங்கள் அட்ரஸ் அமௌண்ட்டு சென்ட் பண்ணீங்க அப்படின்னா நான் வந்து உங்களுக்கு கொரியர் வந்து பண்ணிடுவேன். ஹோம்மேடாக ரொம்ப சுத்தமாகவும் சுகாதாரான முறையில் தான் தயார் பண்ணியிருக்காங்க. குவாலிட்டி வைஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து சூப்பராக இருக்குது. இப்போ இருக்க சூழ்நிலைக்கு விலைவாசிகள் வந்து அதிகமாக இருக்குது. இவங்க சொந்தமாக வந்து மிஷின் வந்து வச்சுருக்காங்க. கொள்முதல் பண்ணுற இடத்துல டைரெக்டாக வாங்கிட்டு வந்து இந்த லோ ப்ரைஸில் கொடுக்குறாங்க. Thank you friends, thank you so much.